ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம தேங்காய் பத்தி பேச போறதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாங்காய் பத்தி பேச போறோம். ஏன் மாங்காய் பத்தி பேச போறோம்னா, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு பிடிச்ச பழம்னு சொன்னா இந்த மாங்காய் தான். எனக்கு மட்டும் இல்ல, சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் தமிழ்நாட்டுல மாங்காய் பிடிக்காத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற பழம் இன்னைக்கு ரோட்ல கொட்டி கேப்பா ரெட்டு கிடக்குது. விவசாயிகள் ரோட்ல கொட்டி எங்களுக்கு வந்து விலையே நிர்ணயம் ஆக மாட்டேது, விலையே கட்டுப்படி ஆக மாட்டேது. ஒரு ஏக்கராக்கு நாங்க 40,000 50,000 செலவு பண்றோம். ஆனா எங்களுக்கு வர்றது என்னமோ 5,000 4,000 தான். ஏன்னா ஒரு கிலோ மாங்காய் எங்க கிட்ட 5 ரூபா 4 ரூபா 3 ரூபாய்ன்னு எடுத்துட்டு போறாங்க. எங்களால அடுத்த மகசூலுக்கு கூட போட்டு உரம் போடுறதுக்கோ இல்ல களை வெட்டுறதுக்கோ செலவு பண்ண முடியாத நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா மகசூல் அதிகரிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 1,40,000 ஏக்கர்ல வந்து விவசாயம் செய்யப்படுது மாங்காய் விவசாயம். ஆனா போன வருஷம் இதே மாதிரிதான் செய்யப்பட்டுச்சு. ஆனா போன வருஷம் நல்லா வந்து விளைச்சல் இருந்தது, அதே மாதிரி விலையும் நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிலோ 30 ரூபா வரைக்கும் எடுத்தாங்க. ஆனா இந்த வருஷம் எடுக்கிறது இல்லை அப்படிங்கறத பிரச்சனை. அதாவது இப்ப இதுக்கு உடனே காரணம் என்னன்னா வியாபாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் ஒரு ஃபிக்ஸ் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க கரெக்டா? அதாவது கிலோ வந்து 3 ரூபா 4 ரூபா 5 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்து இங்க வந்து 100 ரூபா 200 ரூபா 300 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம். அது ஓகே, அது ஒரு பக்கம் அந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல மாங்காய் பிடிக்காத ஆட்களே இல்லை. கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, அதுக்கப்புறம் நாமக்கல், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்கள்ல வந்து மாங்காய் வந்து விவசாயம் செய்யப்படுது. ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்காச்சும் சென்னை சிட்டியில இருக்கிற பீப்புளோ கோயம்புத்தூர் சிட்டியில இருக்கிற பீப்புளோ இங்க எப்பவாச்சும் ஃப்ரெஷ் மாம்பழத்தை சாப்பிட்டு இருப்பாங்களா? இந்த கல்லு வச்சு பழுக்க வைக்காமையோ இல்லைன்னா மருந்து வச்சு பழுக்க வைக்காமையோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் மாம்பழம் போய் சேர்ந்துருக்குதா இது வரைக்கும்? அப்புறம் இது வந்து கண்டிப்பா வந்து இது வரைக்கும் சேர்ந்தது இல்லை. நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே ஃப்ரெஷ் எங்க ஏதாவது சிட்டியில இருக்கிறதுனா அது கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சளே நம்மளே பல பலன்னு இருந்தா தான் போய் மாங்காய் வாங்குவோம். இந்த மாதிரி உடனே நம்மளுக்கு எல்லாமே உடனே நடந்துரும். அப்படின்னா தான் வந்து நல்லா இருக்கு. ஓகே, இந்த ஃப்ரெஷ் மாம்பழத்தை இது வரைக்கும் யாரும் சாப்பிட்டது இல்லை. ஏன்னா இத்தனை பக்கம் மாங்காய் விளையுது, இந்த மாதிரி ஃப்ரெஷ் மாம்பழம் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அதை விடுங்க. இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய மாங்காய் பேஸ் பண்ணி தயாரிக்கிற கம்பெனிஸ், அது ஐஸ்கிரீம் ஆகட்டு, ஜூஸ் ஆகட்டு, பல்ப்ஸ் ஆகட்டு, தமிழ்நாட்டு பீப்புள் கிட்டதான் இந்த மாங்காய் வாங்கி பண்றாங்களா? முதல்ல மாங்காய் ஜூஸ் தான் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே சந்தேகம் தான். ஏன்னா முக்காவாசி அதுல சக்கரை தண்ணி மட்டும் தான் இருக்குதே தவிர மாங்காய் ஜூஸ்ங்கிறது ஒரு 80% மாங்காய் யூஸ் பண்ணி தான் நாங்க மாங்காய் ஜூஸ் தயாரிக்கிறோம்னு ஒரு கம்பெனி கூட தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இல்ல. ஏன் மாங்காய் பேஸ் பண்ணி பண்ற ப்ராடக்ட்ஸ் கூட தமிழ்நாட்டுல அவ்வளோக்கா இல்ல. ஆனா இத்தனை மாவட்டங்கள்ல நம்ம மாங்காய் விவசாயம் பண்றோம். இப்போ என்ன பஞ்சாயத்துனா, தமிழ்நாட்டுல இருக்கிற கம்பெனிஸ் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மாங்காய் பல்ப் தயாரிக்கிற கம்பெனி ஆகட்டும், இல்ல மாங்காய் ஜூஸ் தயாரிக்கிற கம்பெனி ஆகட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுகளிலிருந்தோ வெளி மாநிலங்களிலிருந்தோ அவங்க மாங்காயை இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டு விவசாயிகிட்ட வாங்குறது இல்ல. இது எப்படிடா நீ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இப்பதான் போட்டுருது, என்ன பண்ணீங்களா வாங்க மாட்டேங்கிறீங்களாமே, நீங்க கொஞ்சம் விவசாயிகிட்ட வாங்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் உத்தரவு போட்டிருக்குது. நீங்க இப்படி நினைச்சீங்கன்னு வைங்க, டேய் அது அவன் கம்பெனி, அவன் தமிழ்நாட்டிலேயே வச்சிருந்தாரு, ஏன் நீ போய் நீ வெளிநாட்டுல வச்சுட்டு நீ இந்தியால இருந்து வந்து இம்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஓகேங்க, அந்த கான்செப்ட் நான் ஒத்துக்கிறேன். அது அவனோட கம்பெனி, அவன் வந்து எங்க வேணா நினைச்சா பழம் வாங்கலாம், அவனோட இஷ்டம். ஆனா இதே வந்து ஆந்திரா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னு தெரியுமா? ஆந்திரா கவர்மெண்ட் எங்க ஊர்லயும் இப்ப மாங்காய் சீசன் பா, அதனால எங்க விவசாயிகளுக்கு நிறைய மாம்பழம் வந்துருச்சு. அதனால மத்த மாவட்டங்கள்ல இருந்தோ மத்த மாநிலங்கள்ல இருந்தோ மத்த நாட்டுகள்ல இருந்தோ மாம்பழம் எங்க ஆந்திரா பிரதேசத்துல வந்து நீங்க இம்போர்ட் பண்றதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அதாவது நம்ம மாநிலங்கள்ல இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் மாங்காய் பல்ப்ஸ் தயாரிக்கிற கம்பெனிஸ் ஆகட்டும், மாங்காய் ஜூஸ் தயாரிக்கிற கம்பெனி ஆகட்டும், அவங்க எல்லாம் ஆந்திரால இருந்து மாம்பழம் வாங்குறாங்க. ஏன்னா நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஆந்திரா மாம்பழம் அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள் வந்து விரும்பி போய் வாங்குவாங்க. தமிழ்நாட்டு மாம்பழம்னா தமிழ்நாட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி எல்லாருமே வந்து போய் ஆந்திரால இருந்து மாம்பழம் வாங்கிக்கிறோம். சரி, நம்ம மாம்பழத்தை கொண்டு போய் ஆந்திரால விற்கலாம்னு நினைச்சா அது முடியாது. இதுதான் வந்து இப்ப இங்க பிரச்சனையே. நம்ம கவர்மெண்ட் வந்து இப்பதான் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இப்படி எல்லாம் ரோட்ல கொட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் ஓகே, நீங்களும் வந்து எங்க மாவட்டங்கள்ல இருக்கிற விவசாயி, எங்க மாநிலங்கள்ல இருக்கிற விவசாயிகிட்டயே நீங்க வந்து எல்லா மாங்காயும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் உத்தரவிட்டுக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் விஷயம் வந்து வியாபாரிக பஞ்சாயத்துக்குன்னு வந்தீங்கன்னா, இங்கிருந்து 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு கடைகள்லாம் 100 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்கப்பா. என்ன அநியாயம் பண்றாங்கல்ல அவங்கெல்லாம். ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, விவசாயிங்க ஏன் விவசாயியாவே இருக்கிறாங்க? விவசாயிகள் வந்து வியாபாரிகளா மாறக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுக்கிறாங்களா என்ன? எங்காச்சும் நீங்க விவசாயிகள் வந்து வியாபாரிகளா மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல சட்டம் போட்டுருக்குதா? இல்ல. ஏன் வந்து விவசாயிகள் வந்து வியாபாரிகளா மாற மாட்டேறீங்க? மத்த வியாபாரிகள் வந்து விலை நியாயமான விலையை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியுது. அப்ப நீங்களே வந்து வியாபாரியா மாறி நீங்க வந்து நியாயமான விலை கொடுத்து பொருட்களை வாங்கலாமல்ல? அதாவது எத்தனை சென்னை சிட்டி பீப்புளுக்கோ இல்லைன்னா வந்து கோயம்புத்தூர் பீப்புளுக்கோ வந்து ஃப்ரெஷ்ஷான மாம்பழம் கிடைக்கிறது இல்ல. அங்கிட்டு இல்ல, நிறைய பேர்த்துக்கு வந்து உண்மையா வந்து இந்த மாம்பழம் வந்து எல்லா பக்கம், அதாவது சேலம், தருமபுரி அந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களை தவிர மிச்ச மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சுத்தமான மாம்பழமோ இல்ல மாமங்காய் எப்ப நினைச்சாலும் சுவைக்கலாம்னு நினைச்சாலும் அது முடியாது. mango பேஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு பெருசா எதுவுமே இல்ல. இப்போ ஆல்டிஸ் பூஸ்ட்லாம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்தியான பவுடர்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த ஹெல்தியான பவுடர்னா மாங்காய் ஃபிளேவர் எல்லாத்துக்குமே பிடிக்கும், சின்னவங்கல இருந்து பெரியவங்களுக்கு. அதுல இருந்து பால்ல கலக்கி குடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பவுடர் இருக்குதா? அதுவும் இல்ல. சரி, mango பார்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். mango பார் எங்க எங்க கிடைக்குது? முதல்ல எங்க ஊர்ல தான் இல்ல, பெரிய பெரிய சிட்டிஸ் எங்காச்சும் ஒரு கடைகள்ல mango பார்ஸ் கிடைக்கும். அப்போ mango பார்னு எல்லா பக்கமும் இல்ல. சரி, இதெல்லாம் விடு, ஐஸ்கிரீம் தான் எல்லாத்துக்கும் ஃபேவரட் ஆச்சுச்சே, mango ஐஸ்கிரீம் கடைக்கு சாப்பிடலான்னு போனா மஞ்சத்தூளையுமே அதுக்கப்புறம் சக்கரை தண்ணியும் கலக்கி mango ஐஸ்கிரீம்னு விற்கிறாங்க. அப்போ mango ஐஸ்கிரீமும் ஒரிஜினல் இல்ல. சப்போஸ் எனக்கு நல்ல ஐஸ்கிரீம் mango லயே செஞ்ச ஐஸ்கிரீம் வேணும்னா ஐபேக் மாதிரி பெரிய ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் போனா எக்ஸ்பென்சிவான mango ஐஸ்கிரீம்ஸ சாப்பிடலாம். அப்போ மாங்காவெல்லாம் ரோட்ல கொட்டி கேப்பாட்டு கிடக்குது. ஆனா mango ஐஸ்கிரீம் மட்டும் வெரி எக்ஸ்பென்சிவ். யார் ஃபர்ஸ்ட் அவங்க ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்களோ அவங்களோட தான் விலைய நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்போ விவசாயிகள் வந்து வியாபாரிகளை மாதிரி நீங்களும் இப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லவில்லை. உங்களோட பொருட்களை நீங்களே வந்து மதிப்பு கூட்ட ஆரம்பிங்க. ஏன்னு சொல்றேன்னா, இப்ப யார் மதிப்பு கூட்டுறாங்களோ அவங்க தான் பொருளை நிர்ணயம் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு விவசாயி ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன்னா அடுத்த வருஷம் இதே நிலைமை வராதுன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுக்க ஆரம்பிச்சாருன்னா, என்னோட பேஸ்ல mango பார் ஆகட்டும், mango ஐஸ்கிரீம் ஆகட்டும், mango ஜூஸ் ஆகட்டும், mango பல்ப் ஆகட்டும், என்னோட பிராண்ட்ல நான் தயாரிக்க ஆரம்பிக்க போறேன். அடுத்த வருஷம் வரும்போது நான் எவனோ ஒருத்தர் விலை நிர்ணயம் பண்ணுவான் 5 ரூபா 10 ரூபான்னு, எனக்கு தேவையில்லை. என்னோட மாம்பழத்தோட விலை இதுதான், நீ உனக்கு விருப்பம் இருந்தா வாங்கு, இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விவசாயி முடிவெடுக்க ஆரம்பிச்சா இன்னைக்கு திரும்பவும் இன்னொரு தடவை இந்த மாங்காயை கொண்டு போய் ரோட்ல கொட்ட வேண்டிய அவசியம் வராது. ஏன்னா பாத்தீங்கன்னா நீங்களே நினைச்சு பாருங்களேன், உங்களோட பிராண்ட்ல mango பேஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எல்லாருமே வாங்குவாங்க. ஏன்னா mango பிடிக்காத ஆட்களே இல்ல, சுத்தமான mango, அதாவது உண்மையாவே mango ல தான் செய்யறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சா யார் வாங்காம இருக்க போறா? அதை வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் எடுக்கிறதுங்க பிரச்சனை. இப்ப நம்ம மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது யாருமே இயற்கை விவசாயத்தை பத்தி கண்டுக்கிறது இல்லை. நம்ம ஃபுல்லா வந்து இப்ப நம்ம காடுன்னு பாத்தீங்கன்னா விளக்குமாறு போட்டு கூட்டி தண்ணி ஊத்தி கழுவி ஃப்ரெஷ்ஷா அப்படியே முகம் தெரியும். அப்படி இருந்தா தான் காடு சுத்தமா இருக்குது. மல்ச்சிங் பண்ணுங்க மல்ச்சிங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கு. அதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. நாங்க களை எடுக்கிறதுக்கு செலவு பண்ணோம், உரம் போடுறதுக்கு செலவு பண்ணோம். இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா களை எடுக்கிற பிரச்சனையும் இல்லை, மெயின்டெனன்ஸ்ங்கிறது சுத்தமாவே இல்லை. ஏன் சொல்றேன்னா, இப்ப நம்ம எடுக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து காட்டுக்குள்ளேயே போட்டுருவோம். அது மூலமா இப்ப மலங்காடுகள்னு எடுத்துக்கோங்க. மலங்காட்டுல யாரு போய் தண்ணி பாய்ச்சறா, யார் போய் உரம் போடுறா, எப்படி அப்படி செழிப்பா இருக்குதுன்னா அங்க உழுகிற இலைகள் அப்படியே மண்ணிலேயே கிடக்குது. அதனால வந்து தண்ணி அப்சர்வ் பண்ற தன்மை வந்து அதுக்கு அதிகரிக்குது. தண்ணி அப்சர்வ் ஆகும்போது அதுல இருக்கிற நியூட்ரிஷன் கண்டென்ட்டும் அதிகரிக்குது. இதே தான் வந்து இயற்கை விவசாயத்திலும் பண்ண சொல்றாங்க. நம்ம இலைதழைகளை வந்து மல்ச்சிங் மூலமா காடுகளுக்குள்ள போடுற மூலமா பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் வந்து தண்ணி வந்து அப்சர்வ் தன்மை அதிகரிக்கு. இது மூலமா ஒரு விஷயம் உரம் போட தேவையில்லை. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா மல்ச்சிங் போட்டோம்னா வெயிலே தலைக்கு படாது, அதனால களைகள் வந்து வளரவே வளராது. அது ஒரு அட்வான்டேஜ். இதனாலதான் வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்றது. நீங்க வராட்டியும் பரவாயில்ல, இயற்கை விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கங்க. அதோட பெனிஃபிட்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 6 மாசம் முன்னாடி டைம் டிராவல் பண்ணி போன மாதிரி இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, தென்னை விவசாயிகளுமே ஒரு 6 மாசத்துக்கு முன்னால இப்படித்தான் வந்து தேங்காயை வந்து நான் ரோட்ல கொட்டி போராட்டம் பண்ணாங்க. எங்க தேங்காய்க்கு வந்து விலை கிடைக்க மாட்டேது, ஒரு விலை நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கவர்மெண்ட் கண்டுக்கல, பீப்புள் கண்டுக்கல. ஏன்னா வந்து அது சம்மந்தம் இல்லை. ஒரு தேங்காய் 10 ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல 4 தேங்காய் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் போனாங்களே தவிர அதை பத்தி யாருமே வந்து யோசிக்கல. அதுக்கான இன்னைக்கான ஒரு தாக்குதம் என்னன்னு தெரியுமா? அதுக்கான தாக்கம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு தேங்காயும் கூட பீப்புள்னால சமையலுக்குன்னு சொல்லி விலை கொடுத்து கம்மி விலையில வாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஹிஸ்டரியை தொட்டுட்டு இருக்குது. நானும் ஒவ்வொரு வீடியோலன்னு சொல்றேன், தேங்காய் விலை ஹிஸ்டரியை தொட்டுருச்சு, தேங்காய் விலை ஹிஸ்டரியை தொட்டுருச்சுன்னு. எப்பதான் அந்த ஹிஸ்டரி எண்டுக்கு வரும்னு தெரியல. இது வரைக்கும் தேங்காய் விலை ஏறிட்டே தான் இருக்குதுன்னு தவிர இறங்கவே இல்லை. இப்படி போயிட்டு இருக்குது. இதே வேலை வந்து அடுத்த வருஷம் மாங்காய்க்கும் வராதுன்னு என்ன நினைச்சாரு. ஏன் இதை சொல்றேன்னா, போன வருஷம் இதே இப்படி இது பண்ணி தேங்காய் தென்னை மரங்கள் நிறைய பேர் வெட்டினாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இப்ப தென்னை மரம் இல்லைன்னு வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி செய்தியில பார்க்கும்போது மாங்காய் மரங்களை நிறைய பேர் வெட்டுறாங்க. இப்போ சப்போஸ் அடுத்த வருஷமே வந்து விலை பீக்குக்கு போனா நீங்களே என்ன பண்ணுவீங்க? திரும்ப மாங்காய் ஃபர்ஸ்ட்ல இருந்து நெட்டி வர வச்சு வளர்த்துவீங்களா? அதனால உங்க பொருட்களை நீங்க மதிப்பு கூட்ட ஆரம்பிச்சீங்கன்னா விலையை நீங்க நிர்ணயம் பண்ணலாம். இதுதாங்க கான்செப்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருசா வந்து நான் ஆரம்பிச்ச பிராண்ட் தேங்காய் விலை இப்படி இருந்தனால நான் வந்து எனக்கு தேங்காய்க்கு வந்து சுத்தமான ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக்கான ப்ராடக்ட்ஸ், தேங்காய் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் தேங்காய் பேஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சேன். ஆனா இந்த ஆரம்பிச்ச நேரம் என்னமோ அப்ப இருந்து தேங்காய் விலை ஏறிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு நீங்களும் ஆரம்பிங்க, கண்டிப்பா வந்து உங்களோட மாங்காய்க்கும் வந்து ஒரு நல்ல விலை கிடைக்கும். எனக்குமே வந்து மக்களுக்கு இதெல்லாத்த விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா சாட்டிஸ்பாக்சன். ஏன்னு சொன்னா இப்ப நீங்க இயற்கை விவசாயத்தின் மூலமா நீங்க ஒரு பொருளை கொடுக்குறீங்க அப்படின்னா மக்களுக்கு நம்ம வந்து நஞ்சில்லாத பொருட்களை கொடுக்குறோமேங்க இருக்கிற சாட்டிஸ்பாக்சன் வேற எந்த ஒரு பிசினஸ்லயுமே வராது. அதே மாதிரி இதுக்கான இந்த மாதிரி இன்னொரு தடவை ரோட்ல கொட்டணுங்கிற பிரச்சனை கண்டிப்பா வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்காட்டியுமே ஏதாவது சின்னதா யோசிக்க வச்சிருந்தா கூட சந்தோஷம் தான். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.